கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பட்டிருக்கிற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டுமாக இந்த வேதாகம பொக்கிஷம் என்கிற காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த சந்தோஷம். இன்றைய நாளிலும் நம்ம பார்க்க இருக்கிற ஒரு பொக்கிஷம், இந்த பொக்கிஷத்தோட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஆண்டவர்? யார் ஆண்டவர் அப்படிங்கிற பொக்கிஷத்தை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி நம்ம யார் தேவன் அப்படிங்கிற ஒரு காணொலியை நம்ம என்ன பண்ணணும்னா வெளியிட்டிருக்கிறோம். தயவு கூர்ந்து அதை பார்க்காதவங்க முதல்ல அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை பார்த்தீங்கன்னா பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் பார்க்குறதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா கொடுத்துருக்கோம். யார் தேவன் அப்படிங்கிற அந்த காணொலியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யார் ஆண்டவர் அப்படிங்கிற இந்த ஒரு காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஆண்டவர் அப்படிங்கிற தலைப்புக்குள்ளே நம்ம போகலாம். பாருங்கள், யார் ஆண்டவர் அப்படின்னு சொன்னால், நம்ம ஆண்டவர் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு யார் ஞாபகம் வருவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ஞாபகம் வருவார். ஏன்னா நம்ம சொல்லும்பொழுதே என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்போனா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் ஆண்டவரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ஆண்டவர் அப்படின்றது சில வசனங்கள் இருக்குது. அதை நம்ம என்ன பண்ணலாம்னா படிக்கலாம். பாருங்கள், மத்தேயு எட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். பாருங்க, ஒரு குஷ்டரோகி வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி சொல்றாரு, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் அப்படிங்கிற வார்த்தை என்ன பண்ணியிருக்காருன்னா சொல்லியிருக்கிறார். பாருங்க, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ ஆண்டவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல படிக்கலாம் பாருங்க, மத்தேயு எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல நூற்றுக்கு அதிபதி இருக்கிறார். அந்த நூற்றுக்கு அதிபதி வந்து என்ன பண்றாருன்னா, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து, ஆண்டவரே நீ எங்களுடைய வீட்டுக்கு வர்றதுக்கு நான் பாத்திரம் அல்ல அப்படிங்கிறத என்ன பண்றாருன்னா சொல்றாரு. அதே மாதிரி மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல சீஷர்களை ஒருத்தர் சொல்றாரு, நான் முன்பு போயிட்டு என் தகப்பனை அடக்கம் பண்ணிட்டு நான் என்ன பண்றேன் வரேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, ஆண்டவரே அப்படின்றத என்ன பண்றாருன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்றார். அதே மாதிரி கானானிய ஸ்திரீ, மத்தேயு பதினைந்தாம் அதிகாரத்தில் படிச்சிங்கன்னா ஒரு கானானிய ஸ்திரீ வருவாங்க இருபத்தி ஏழாம் வசனத்தில். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மெய்தான் ஆண்டவரே, மேஜையில் கீழே இருக்கிற நாய்க்குட்டிகள் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த துணிக்கைகளை தின்னுமே அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி மத்தேயு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, தாவீதும் நம்முடைய ஆண்டவரை பார்த்து ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சங்கீதத்தில் என்ன பண்ணியிருப்பார்னா சொல்லியிருப்பார். அதை இங்கே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கோட் பண்ணியிருப்பாங்க. பாருங்க, அதே மாதிரி நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் தன்னை ஆண்டவர் அப்படின்னு என்ன பண்ணியிருக்காருன்னா சொல்லியிருக்கிறார். மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில், மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார். இப்போ பாருங்க, நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னையே என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அப்படிங்கிறத என்ன பண்ணியிருக்காருன்னா சொல்லியிருக்கிறார். அப்போ இப்போ நம்ம படித்த வசனங்கள் எல்லாமே என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவர் அப்படிங்கிறது என்ன பண்ணுதுன்னா ஊர்ஜிதப்படுத்துது. அதை நம்ம என்ன பண்ணலாம், படித்து புரிஞ்சுக்கலாம். பாருங்க, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் ஆண்டவரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இன்னும் ஒரு சிலருக்கு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அப்படிங்கிற டைட்டிலை என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதை நம்ம படிக்கலாம் பாருங்க. இப்போ நம்ம யாரை பற்றி படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிதாவாகி தேவனை பற்றி. பிதாவாகி தேவனையும் ஆண்டவர் அப்படின்னு என்ன பண்ணியிருக்குன்னா வேதம் சொல்லியிருக்கு. அதையும் நம்ம என்ன பண்ணலாம்னா படிக்கலாம். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில், அதற்கு ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர், நான் வந்து குழந்தை இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிறத என்ன பண்ணியிருப்பார்னா சொல்லுவார். பிதாவாக்கி தேவனை பார்த்து ஆபிரகாம் சொல்றது கர்த்தராகி ஆண்டவரே அப்படின்னு என்ன பண்ணியிருப்பார்னா பிதாவாக்கி தேவனை பார்த்து சொல்லியிருப்பார். அதே மாதிரி மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிதாவாகிய தேவனை பார்த்து சொல்லியிருப்பார். அந்த சமயத்தில் இயேசு சொன்னது, பிதாவே வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே அப்படின்னு என்ன பண்ணியிருப்பார்னா சொல்லியிருப்பார். அப்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பிதாவாகிய தேவனை என்னன்னு சொல்லி கூப்பிட்டுருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவரே அப்படின்னு என்ன பண்ணியிருக்காருன்னா கூப்பிட்டுருக்கார். சரிங்களா? அதே மாதிரி சிமியோன், சிமியோன் அப்படின்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கும் பொழுது அவரை தேவாலயத்துக்கு கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வரும்பொழுது என்ன பண்ணியிருப்பார்னா சிமியோன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி அவர் இயேசு கிறிஸ்துவை கைகளை ஏந்திக்கிட்டு பிதாவாகி தேவனை தொழுது கொண்டு அவருக்கு என்ன பண்ணியிருப்பார்னா ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அது எங்கே படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லூக்கா ரெண்டாம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வசனங்களை நம்ம என்ன பண்ணலாம்னா படிக்கலாம். அங்கேயும் என்ன பண்ணியிருப்பார்னா ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை நான் என்ன பண்ணியிருக்கேன், செஞ்சு முடிச்சிருக்கேன், இப்போ சமாதானத்தோடு நான் என்ன பண்ணுவேன், கடந்து போவேன் அப்படிங்கிறத என்ன பண்ணியிருப்பார்னா சொல்லியிருப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா பிதாவாக்கி தேவனையும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவரே அப்படின்னு என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் அநேக புதிய ஏற்பாட்டில் வசனங்கள் நம்ம படிக்கலாம். யாக்கோபு நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், யூதா ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். இந்த வசனங்கள்லாம் படித்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், யாக்கோபு பிதாவாகிய தேவனை ஆண்டவருக்கு சித்தமானால் அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருப்பார். ரெண்டு பேதுரு ரெண்டு ஒன்றுல பேதுரு சொல்லியிருப்பார், கிரயத்துக்கு கொண்ட நம்மளுடைய ஆண்டவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அதே மாதிரி யூதா ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் படிக்கும்போது ஒன்றான ஆண்டவராகிய தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் அப்படின்னு என்ன பண்ணியிருப்பார்னா சொல்லியிருப்பார். பாருங்க, புதிய ஏற்பாட்டிலையும் பழைய ஏற்பாட்டிலையும் பிதாவாகிய தேவனையும் ஆண்டவர் அப்படின்னு என்ன பண்ணியிருக்காங்கன்னா சொல்லியிருக்காங்க. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே பிதாவாகிய தேவனை ஆண்டவர் அப்படின்னு என்ன பண்ணியிருக்காருன்னா சொல்லியிருக்கிறார். சரி, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் பிதாவாகிய தேவனையும் வேதம் ஆண்டவர் அப்படின்னு சொல்லுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களை தவிர இன்னும் வேறு சில ஆண்டவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களையும் நம்ம என்ன பண்ணலாம்னா தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, அடுத்தது யாரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவ தூதர்கள். தேவ தூதர்களும் என்ன சொல்லி கூப்பிடப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அப்படின்னு சொல்லி கூப்பிடப்பட்டிருக்கிறாங்க. அதில் ஒரு சில வசனங்கள் படிக்கலாம் பாருங்க. ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கிறதுக்கு தூதர்கள் வராங்க. ரெண்டு தூதர்கள் வராங்க. அந்த ரெண்டு தூதர்களை லோத்து welcome பண்றார். ஆண்டவன் மார்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா welcome பண்றார். அப்படின்னா தூதர்களையும் வேதம் என்னன்னு சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஆண்டவரே அப்படின்றது என்ன பண்ணுதுன்னா சொல்லுது. இன்னொரு வசனமும் படிக்கலாம். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனத்துல மரியாள் சொல்லியிருப்பாங்க, தேவதூதனை பார்த்து ஆண்டவரே அப்படின்னு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஆண்டவருக்கு நான் அடிமை அப்படிங்கிறத என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? பாருங்க, இப்போ தேவ தூதர்களும் என்னவா இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கூப்பிடப்பட்டிருக்கிறாங்க. பிதாவாகிய தேவனும் ஆண்டவர்னு சொல்லியிருக்கிறாங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் ஆண்டவர்னு சொல்லியிருக்கிறாங்க, தேவ தூதர்களையும் ஆண்டவர்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆபிரகாமை கூட என்ன பண்ணியிருக்கு வேதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவரே அப்படின்னு என்ன பண்ணியிருக்குன்னா குறிப்பிட்டு காட்டிருக்கு. அதையும் நம்ம என்ன பண்ணலாம் படிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஏத்தின் புத்திரர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் கிட்ட பேசுறாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்க நடக்கிற சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்ரோன்ல யார் மறிச்சு போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரால் மறிச்சு போடுறாங்க. அந்த சாரால் அடக்கம் பண்றதுக்காக அங்க இருக்கிற ஜனங்க கிட்ட ஒரு இடம் கேட்க வராரு. அப்பதான் ஏத்தின் புத்திரர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆபிரகாமா ஆண்டவரே அப்படின்னு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் நிறைய வசனங்கள் இருக்கு. குறிப்பா இன்னொரு வசனம் படிக்கலாம். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல சாரால் ஆபிரகாமை பார்த்து என்னன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவரே அப்படின்னு என்ன பண்ணியிருக்காங்கன்னா கூப்பிட்டுருக்குறாங்க. அப்போது சாரால் ஆபிரகாமை ஆண்டவர் என்ன சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா கூப்பிட்டுருக்குறாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆபிரகாமும் ஆண்டவர் அப்படிங்கிற லிஸ்ட்ல என்ன பண்றாருன்னா வராரு. சரி, நம்ம தூதர்களையும் பார்த்தோம், ஆபிரகாமையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்னும் சிலரும் என்ன பண்றாங்கன்னா இருக்கிறாங்க. இருபத்தி நான்கு மூப்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படுத்தின விசேஷத்துல நம்ம படிச்சிருப்போம். அவங்களும் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதம் ஆண்டவரே அப்படின்னு என்ன பண்ணியிருக்குன்னா கூப்பிட்டுருக்கு. அதை படிக்கலாம் பாருங்க. வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல யோவான் சொல்றாரு, இருபத்தி நான்கு மூப்பர்களில் ஒருத்தரை பார்த்து சொல்றாரு, ஆண்டவரே அது உமக்கே தெரியும் அப்படிங்கிறது என்ன பண்ணியிருக்காருன்னா சொல்லியிருக்கிறார். பாருங்க, தேவதூதர்களும் ஆண்டவர்கள், ஆபிரகாமும் ஆண்டவர் அப்படின்னு சொல்லியிருக்கு, இருபத்தி நான்கு மூப்பர்களையும் ஆண்டவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. இவங்க மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டு காலத்தில் எலியேசர் இருந்தார் பாருங்க, ஆபிரகாமுடைய ஊழியக்காரர். அவரும் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவரே அப்படிங்கிற வார்த்தையை நம்ம ரெபேக்கால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நம்ம படிக்கலாம் பாருங்க. ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அதற்கு அவள் குடியும் என் ஆண்டவனே என்று சீக்கிரமாய் தன்னுடைய குடத்தை என்ன பண்ணிக்கிட்டாங்கன்னா சாச்சாங்க அப்படின்னு இருக்கும். அப்போ பாருங்க, எலியேசரையும் என்னன்னு சொல்லி கூப்பிட்டுருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்குறாங்க. அப்படின்னா வேதத்தில் அநேக ஆண்டவர் அப்படிங்கிற விஷயம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ணலாம் புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி லாபான், யாக்கோபினுடைய மாமனார் இருக்கிறார் பாருங்க, லாபான், அவரும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கிறாங்க. இது எங்கே படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தில் ராகேல் தன்னுடைய தகப்பனாகிய லாபானை பார்த்து என்ன பண்ணியிருப்பார்னா ஆண்டவரே அப்படின்னு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி ஏசாவையும் யாக்கோபு என்னன்னு சொல்லி கூப்பிட்டுருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருப்பார். இது வசனம் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் இருக்கும். அதே மாதிரி போர்த்திபார் இருக்கிறார் இல்லையா, போர்த்திபார் யோசேப்பினுடைய எஜமான். யோசேப்பு ராஜாவினுடைய அடுத்த ஸ்தானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா வேலை செஞ்சுட்டு இருந்தார். அந்த வீட்டோட எஜமான் தான் போர்த்திபார் அப்படின்னு சொல்லிட்டு. போர்த்திபாரை யோசேப்பு என்னன்னு கூப்பிட்டுருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கிறார். அதையும் நம்ம என்ன பண்ணலாம்னா படிக்கலாம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். யோசேப்பு தன் எஜமானுடைய மனைவியின் சொல்லுக்கு இணங்காமல் அவளை நோக்கி, இதோ வீட்டிலே என்னிடத்தில் இருக்கிறவைகளில் யாதொன்றையும் குறித்து என் ஆண்டவன் விசாரியாமல். அப்போ என்னுடைய ஆண்டவன் அப்படின்னு இங்க யாரை சொல்லியிருக்கிறார் யோசேப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்த்திபாரை சொல்லியிருக்கிறார். அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்த்திபாரும் என்னன்னு வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி எகிப்தினுடைய ராஜா இருக்கிறார் இல்லையா பார்வோன், அவருக்கும் ஆண்டவர் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. அதையும் நம்ம படிக்கலாம். ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இந்த நடவடிக்கைக்கு பின்பு எகிப்து ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனும் சுயம்பாகியும் எகிப்து ராஜாவாகிய தன் ஆண்டவனுக்கு குற்றம் செய்தார்கள். பாருங்க, எகிப்தோட ராஜா பார்வோனுக்கு பானபாத்திரக்காரனும் சுயம்பாகியும் குற்றம் செஞ்சாங்க. அது தன்னுடைய ஆண்டவருக்கு குற்றம் செஞ்சாங்க அப்படிங்கிறது என்ன பண்ணுதுன்னா வேதம் சொல்லுது. அதே மாதிரி யோசேப்பும் என்னவா இருந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவராக இருந்திருக்கிறார். அதையும் நம்ம படிக்கலாம். ஆதியாகமம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, அப்படியல்ல ஆண்டவனே, உமது அடியாராகிய நாங்கள் தானியம் கொள்ள வந்தோம். யோசேப்பினுடைய சகோதரர்கள் யோசேப்பை பார்த்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவரே அப்படின்னு என்ன பண்ணியிருக்காங்கன்னா சொல்றாங்க. அப்படின்னா வேதத்துல அநேக ஆண்டவர் ஆண்டவர் அப்படிங்கிற வார்த்தை அநேகருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. தாவீதுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு, அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் என்ன பண்ணியிருக்குன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. வேதத்துல என்னன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் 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 அப்படின்னு சொல்லிட்டு அநேகருக்கு இந்த வார்த்தைகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க, நம்ம பவுலுக்கு வேணா ஒரு வசனம் படிக்கலாம். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். அப்பொழுது அவன் தீபங்களை கொண்டு வர சொல்லி உள்ளே ஓடி நடுநடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து அவர்களை வெளியே அழைத்து வந்து, ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். பாருங்க, இப்போ பவுலும் சீலாவும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அப்படிங்கிற கண்டிஷன்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்திருக்காங்க. இங்கே சிறைச்சாலையுடைய தலைவன் வந்து என்ன பண்றாருன்னா இங்கே சொல்றாரு, பவுலையும் சீலாவும் பார்த்து ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி அகிரிப்பா ராஜா இருக்கிறார் இல்லையா, அவரை பார்த்து பெஸ்து சொல்லியிருப்பார் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, வேதத்துல இந்த மாதிரி அநேக ஆண்டவர் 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 என்ற வார்த்தை அநேகருக்கு என்ன பண்ணிருக்குன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா ஆண்டவர் அப்படின்னு சொன்னால் ஆக்சுவலாக என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு என்ன பண்ணலாம்னா இதை முடிச்சிடலாம். பாருங்க, ஆண்டவர் அப்படின்னு சொன்னால் ஆளுகை செய்பவர், ஆளுநர், கவர்னர் அப்படிங்கிறத என்ன பண்ணணும்னா புரிஞ்சுக்க முடியும். இந்த வசனங்கள் எல்லா வசனங்களையும் படிக்கும்போது நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளுகை செய்பவர்களை வேதம் என்னன்னு சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதில் ஆபிரகாம் சாரால ஆளுகை செய்தார், அதனால் ஆண்டவர் ஆனார். அதே மாதிரி ஏத்தின் புத்திரர் ஆளுகை செய்கிறாரு, அதனால் ஆண்டவர் வரார். அந்த மாதிரி யாரெல்லாம் அதிகாரத்தில் மேன்மையாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அப்படிங்கிறத வேதம் குறிப்பிடுது. பாருங்கள், நம்ம குறிப்பாக ஒரு வசனத்தில் ஆண்டவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிதாவாக்கி தேவன் தான் குமாரனாகி ஆண்டவராக வந்தார் அப்படிங்கிறத என்ன பண்ணிடக்கூடாது, நினச்சக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதத்தில் அநேக ஆண்டவர்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஆண்டவர் அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளுகை செய்பவர், அதிகாரத்துக்கு மேலாக இருக்கிறவங்க தான் ஆண்டவர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். அது எப்படின்னா ஒரே வசனத்தில் படித்து நம்ம முடிக்கலாம் பாருங்க. அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். ஆகையால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவர்கள் என்றார். பாருங்க, பிதாவாகிய தேவன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை என்னவா மாத்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவராக மாத்திருக்கிறார். அப்படின்னா ஆளுகை செய்பவரா மாத்திருக்கிறார் பிதாவாகிய தேவன். ஆளுகையும் என்ன பண்ணியிருக்காருன்னா கொடுத்திருக்கிறார். அதனால தான் ஆண்டவர் அப்படின்னு சொல்ற வார்த்தையோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுகை செய்பவர், ஆளுநர், அதிகாரம் படைத்தவர் அப்படிங்கிறத என்ன பண்ண முடியும், புரிஞ்சுக்க முடியும். ஆண்டவர் அப்படிங்கிற வார்த்தையும் ஒரு காமன் வார்த்தை, அதில் அநேக மனுஷங்களையும் ஆண்டவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால நம்ம வேதத்தை படிக்கும்பொழுது ஆண்டவர் அப்படிங்கிற வரக்கூடிய வார்த்தையை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிதாவாகி தேவன் தான் குமாரனாகி ஆண்டவராக இந்த பூமிக்கு வந்தார் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நினச்சக்கூடாது. அதனால் படிக்கிற வசனங்களை நல்லா புரிஞ்சு இந்த ஆண்டவர், இந்த தேவன் அப்படிங்கிற வார்த்தை யாருக்கு சொல்லப்பட்டிருக்கு, எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும்னா தெரிஞ்சுக்கிட்டு தேவனுடைய ரகசியங்களை தெரிந்து கொண்டு தேவன் விரும்பக்கூடிய வாழ்க்கையை வாழ தேவன் தாமே கிருபை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.